ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூரார் திருவடிகள் போற்றி. இப்படி யாரை அழைத்தாலும் சுப்பிரமணியரே வந்து அருள் செய்வார்கள்.
எப்படியாவது சுப்பிரமணியர் நாமத்தை சொல்ல வைக்க வேண்டும் சொல்லி காவடி தூக்க வைப்பார்கள், பால் குடம் எடுக்க செய்வார்கள், அங்கமலை செய்வார்கள். எப்படியாவது அவன் நாமத்தை சொல்லி மக்கள் முன்னேற வேண்டும் என்பதற்காக பல பல விழாக்கள் செய்வார்கள். சுப்பிரமணியருக்கு எதை செய்வான்? பால விஷயம் செய்வான், தேன விஷயம் செய்வான், எதை செய்வான். அது சுப்பிரமணியர் பெருமையை பேச வைக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்டது. அப்புறம் என்ன செய்கிறார்கள்? அவன் எந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆசான் ஞான பண்டிதன், இளம் சூரியனை போன்று இருக்கக்கூடியவன், இளம் சூரியனை போன்று இருக்கக்கூடிய தலைவன், இவனுடைய பக்தியை கண்டு மனமிறங்கி வினைக்கீடாய் மெய்க்கொண்டு அவனுடைய நல்வினை மிகுந்திருந்தால் ஆசான் மனமிறங்கி சாருகிறான். விண்ணின்றிலிருந்து மேலான நிலையிலிருந்து உயர்ந்த நிலை 1008 மாத்து ஒளி உடம்பாகிய அவன் தலைவன் காமதேகமாகிய பக்திக்காகவும் புண்ணியத்துக்காகவும் மனமிறங்கி அதை சாருகிறான். இழிந்து மாறுபட்டு விண்ணின்று இழிந்து வினைக்கீடாய் விமை கொண்டு, நல்வனை இருந்தால் உடம்புல சார்ந்த மெய்யன உடம்பு, வினைக்கீடாய் மெய்கொண்டு தன் நின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து குளிர்ச்சி பொருந்திய தன் திருவடியை புருவத்தை செலுத்தி விடுவான். அவனும் உள்ளே சென்று விடுவான். தலைக்காவல் முன்வைத்து உள்நின்று உருக்கி ஓர் ஒப்பிலா ஆனந்த. அவன் கடந்த என்ன செய்கிறான்? உடம்புல இருக்கிற எல்லா வகையான கசடையும் நீக்கி விடுவான். கசடு நீங்க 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 கொனைக்கடெல்லாம் நீங்கே போயிடும். கசடு நீங்க நீங்க எல்லா வகையான முன் செய்த பாவங்கள், முன் செய்த வினைகள், காமவிகாரம், பொருள் பொருள் பற்று எல்லா கொனைக்கடும் தூள் தூளாக போயிடும். உள்நின்று உருக்கி ஓர் ஒப்பிலா ஆனந்த கண்ணின்று காட்டி களிம்படுத்தான். நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா கசடையும் நீக்கி அவனுடைய என்ன பெற்றிருக்கிறானோ அதே 1008 மாற்று உடம்பாக்குவான் இதை. அந்த அளவுக்கு கருணை இருக்கும். அப்போ நம்ம நல்வினை பெருக்கிக் கொள்ள வேண்டும். சரி, அப்பேற்பட்ட ஆசான் புண்ணியவன், அந்த வாய்ப்பு நிலை என்றாலும் அவன் ஆசி பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படியாவது சர்க்குருநாதா, சண்முகநாதா, ராமலிங்க எல்லாம் ஒரே அமைப்பு தான். நீங்கள் யாரும் இருக்கல. ராமலிங்க சாமி எடுத்தாலும் சுப்பிரமணியர் தான், அகத்தீசன் எடுத்தாலும் சுப்பிரமணியர் தான், தாயுமான சாமி எடுத்தாலும் சுப்பிரமணியர் தான், பட்டினத்தார் எடுத்தாலும் சுப்பிரமணியர் தான். இந்த உலகத்தில் வாசி நடத்தி கொடுப்பது ஆசான் சுப்பிரமணியர் தான். ஆனால் யாரு கும்பிட்டாலும் அது அந்த பூஜை அவர் தான் போய் சேரும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.